சத்தமே இன்றி கத்தாரிலிருந்து மூட்டை முடிச்சுக்களை கட்டிய அமெரிக்கா, ஈரான் மீது அவ்வளவு பயமா? ஈரானுடனான பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கத்தார் நாட்டின் அல் உடாய் விமானப்படை தளத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ளது. அமெரிக்கா தனது விமானங்களில் பெரும்பாலானவற்றை ஜூன் ஐந்து முதல் பத்தொன்பது வரை நீக்கியுள்ளதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. அங்கே நாற்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் இருந்த நிலையில் ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்குள் மூன்று விமானங்கள் மட்டுமே காணப்பட்டன. ஈரானுக்கு பயந்து கத்தார் தளவாடத்தை அமெரிக்கா காலி செய்துள்ளதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த இரண்டு வாரங்களில் கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்திலிருந்து சுமார் நாற்பது அமெரிக்க ராணுவ விமானங்கள் காணாமல் போயுள்ளன. ஈரானிய தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது இருக்கலாம் என்று ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிளானட் லேப்ஸ் பிபிசியிலிருந்து பெறப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்களின்படி ஜூன் ஐந்து முதல் ஜூன் பத்தொன்பது வரை மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் மிகப்பெரிய ராணுவ நிலையமான அல் உடாய் விமானப்படை தளம் விமானங்களின்றி வெறிச்சோடியது போல் காணப்படுகின்றது. ஜூன் ஐந்தாம் தேதி C one three zero Hercules போக்குவரத்து விமானங்கள் மற்றும் நவீன உளவு விமானங்கள் உட்பட சுமார் நாற்பது விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஜூன் பத்தொன்பதாம் தேதி மூன்றே மூன்று விமானங்கள் மட்டுமே இருந்தன. இதற்கிடையில் கத்தாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் வியாழக்கிழமை அன்று பிராந்திய மோதல்கள் அதிகரித்து வருவதால் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தளத்திற்கான அணுகல் கட்டுப்படுத்தப்படும் என்று அறிவித்தது. ஏ எஃப் பியின் பொது விமான கண்காணிப்பு தரவு பகுப்பாய்வின்படி ஜூன் பதினைந்து முதல் பதினெட்டு வரை K C four six A Pegasus மற்றும் K C one three five Stratotanker விமானங்கள் உட்பட குறைந்தது இருபத்தி ஏழு ராணுவ எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிற்கு பறந்தன. புதன்கிழமை நிலவரப்படி அந்த விமானங்களில் இருபத்தி ஐந்து விமானங்கள் இன்னும் ஐரோப்பாவில் இருந்தன. இரண்டே இரண்டு விமானங்கள் மட்டுமே அமெரிக்காவுக்கு திரும்பியுள்ளன. இந்த எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் நீண்ட தூர விமான நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அமெரிக்கா நீண்ட தூர பயணிகளுக்கு தயாராகி வருவதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைகள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது இப்பகுதியில் சுமார் நாற்பதாயிரம் அமெரிக்க துருப்புக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இது வழக்கமாக முப்பதாயிரத்தை விட அதிகமாகும். ஈரான் மீதான தாக்குதலில், முக்கியமாக ஈரானின் அணு மையங்கள் மீதான தாக்குதலில் அமெரிக்கா தங்களுக்கு உதவ வேண்டுமென்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவை அதிகாரப்பூர்வமாக போருக்கு அழைத்துள்ளது இஸ்ரேல். ஈரானின் போர்டோவ் யுரேனியம் செறிவூட்டும் தளத்தை அழிக்க இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. ஆனால் இஸ்ரேலிடம் போதுமான பதுங்கு குழி தகர்ப்பு வெடிகுண்டுகளோ அல்லது பெரிய குண்டுவீச்சு விமானங்களோ இல்லை. போர்டோவ் தளம் மலையின் கீழ் ஆழமாக கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவிடம் ஈரானுக்கு பறந்து சென்று தாக்கக்கூடிய விமானங்கள் மற்றும் வெடிகுண்டுகள் உள்ளன.
ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலின் நடவடிக்கையிலிருந்து இதுவரை விலகியே உள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரித்தாலும் நாங்கள் இந்த தாக்குதலுக்கு உதவவில்லை என்றே அமெரிக்கா கூறி வருகிறது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு அல்லது உதவி எதுவும் இல்லை என்று அமெரிக்கா உறுதியாக கூறியுள்ளது. ஜோர்டான் தனது வான்வெளியை இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க போர் விமானங்கள் பயன்படுத்த அனுமதிக்க வேண்டுமென்று இஸ்ரேல் உதவி கேட்டுள்ளது. மேலும் தனது எல்லைக்கு அச்சுறுத்தலாக இருந்த ஈரானின் ஆளில்லா விமானங்களையும் சுட்டு வீழ்த்த வேண்டுமென்று கேட்டுள்ளது. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் படைகளும் ராணுவ தளங்களிலிருந்து உதவி வழங்க வேண்டுமென்று இஸ்ரேல் கேட்டுள்ளது.